அம்மா மாரே அத்தா மாரே பாருங்க, இங்க அன்புடன் நாடகத்தை பாருங்க. போடுறா.
ஹலோ ஹலோ, அம்மா மாரே அம்மா மாரே ஆத்த மாரே பாருங்க, இந்த அன்புடைய நாடகத்தை பாருங்க. அம்மா மாரே அம்மா மாரே ஆத்த மாரே பாருங்க, எங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க. தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, இங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே
My mother, my father, my sister, my brother, I am his family, coming is come on.
அண்ணன் மாரே தம்பி மாரே பாருங்க, இங்க தயவுடைய நாடகத்தை பாருங்க.
மாரே தம்பி மாரே பாருங்க, இங்க தைவுடனே நாடகத்தை பாருங்க,
ஓடி அண்ணன் மாரே தம்பி மாரே பாருங்க, இங்க தயவுடைய நாடகத்தை பாருங்க. விடிமர நாடகம் தான் நடக்குங்க, விடிமர நாடகம் தான் நடக்குங்க. இங்க சந்தோஷமா ரசிக்கத்தான் வேணுங்க வேணுங்க. அம்மா மாரே அம்மா மாரே ஆத்த மாரே பாருங்க, அன்புடைய நாடகத்தை பாருங்க.
இங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. பப்ப ரப்ப ரப்ப ரி பப்ப ரி பப்பா ரி பப்ப ரி பப்பா போடுறா.
இப்படி பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வை
வணக்கம்
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம். இப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
சொணக்கம் சொணக்கம் சொணக்கம், எங்க எல்லாருக்கும் சொணக்கம் சொணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். கோமாளி கோமாளி கோமாளி, நான் ஒரு ஏமாளி ஏமாளி
கோமாளி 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 வந்திருக்கு நான் ஒரு ஏமாளி
ஏமாளி ஏமாளி ஏமாளி, இணையத்தூர ஒரு கோமாளி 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 கோமாளி, நான் ஒரு ஏமாளி ஏமாளி.
ஏமாளி. குஜிலி கும்பா.
பலே வணக்கம் வந்தனம் நமஸ்தே. லவ குஸ்கா அருமையான சாப்பாடு ஏற்பாடு. இப்போ தான் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கு. வீட்டிலேருந்து எல்லாரும் வாங்க. நானும் எத்தனை ஊருக்கோ போயிருக்கேன், இது மாதிரி கூட்டத்தை இதுவரை பார்த்தது இல்லைடா.
That is point.
கூட்டம் இது தேவையில்ல, இதுக்கு முன்னால் பார்த்து எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்னடா சகல
என்னடா நம்ம வந்தது 13 பேரும் இருக்காது 7 பேர் அப்படின்னு.
பரவாயில்ல, இப்போத்தே ஒரு ஒரு ஆளெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் வீட்டிலேருந்து ஒரு ஒரு ஆளாக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் நாடகத்தை வந்து முன்னால் வந்து உட்காந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு 3 மணி வரை இருந்து நாடகத்தை ரசிக்கணும். ஏன் valli thirumanam வைக்காமல் அந்த நாடகம் வச்சோம்னா, அந்த நாடகம்னா 6 மணி வரை கடைசியில் பார்த்தா மைச்சருக்காரர் மட்டும்தான் உட்காந்துருப்பார். நான் கூட்டிகிட்டு வந்தாலும் துணைக்கு ஒரு ஆள் உட்காந்துருப்பார். சரி, அது மாதிரி அந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. எல்லாரும் பார்த்து 3 மணிக்கு முடிச்சுட்டு சந்தோஷமாக போகணும், வீட்டுக்கு தான் போகணும்.
எங்க சரி.
அதனால தான் இந்த நாடகம் கதம்ப நாடகம்னு இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சுருக்கோம்.
ஏயா எனக்கு ஒரு சந்தேகம்யா.
ஐயா நல்லா கேளுங்க.
கதம்பம்னா எப்படி அது? கச கசன்னு இருக்குமா?
ஐயா, கதம்பம்னா என்னன்னு கேட்குறீங்க.
ஆமா.
இப்போ கதம்ப பூ இருக்குல்ல?
ஆமா, கதம்ப பூவு.
அதில் அந்த
கதம்ப பூ சொல்றியா இல்ல முளத்தை சொல்றியா?
அட கதம்ப முளை கணக்கில் விற்பாங்க இல்லையா?
ஆமா.
அதில் பல பூ கலந்துருக்கும்.
ஆமா, பல பூ இருக்கு.
செவந்தி பூ, என்னென்ன பூவையா கட்டுவாங்க?
கஞ்சா பூவு.
என்ன கஞ்சா பூவா?
கஞ்சா பூவு, சிவந்தி பூவு, அரளி பூவு.
உங்க வாய்ஸ் எப்படித்தானா?
இல்ல தவளை முழுங்கிட்டேன்.
அடமான வயசு அப்படி துறக்கிறானே. என்ன
கதம்ப பூவில் வந்து என்னென்ன கட்டுவாங்க? பூக்கடைக்கார தம்பி.
அரளி பூயா?
அரளி பூவு, சம்மங்கி, மாசி பச்சை,
கொழுந்து,
மாசி பச்சை எல்லாமே,
செவ்வந்தி,
கஞ்சா பூவு.
என்னடா வந்து கஞ்சா பூவிலே இருக்க.
அந்த பூ இருக்கியா?
எல்லா பூவும் கலந்து கட்டுறனால அது கதம்பம்.
ஓ,
அதே மாதிரி இந்த இதில் நாங்கள் எல்லாமே கலந்து செய்யலாம் வந்திருக்கோம்.
சரி.
ஆனால் என்ன செய்ய போறோம்னு எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
எதுல செய்ய போறீங்க இப்ப?
ஆனால் வர்றோம் போகிறோம், என்னடா பப்புனுக்காரன் பொலியறது மாதிரி மாதிரி ஒருத்தன் வரேன், ஒருத்தன் என்னவோ வாங்குற கம்பு மாதிரி வரேன், இன்னொருத்தன் என்னவோ சூப்பர்வைசர் மாதிரி வரேன். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது.
சரி,
தெரியாமல் இருக்கிற காத்த அந்த நாடகத்தை கதம்ப நாடகத்தை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
பாலே.
எல்லாரும் நாடகத்தை சிரிச்சிருமா ரசிக்கணும். நான் வீட்டில் இருக்கிற நான் வளர்த்த தாத்தாக்கெல்லாம் சோத்துல தண்ணியை ஊற்றி, குழம்புல தண்ணியை ஊற்றி,
டேய் முட்டா பையில சோத்த தண்ணியே கூப்பிடுறோம், நல்லா கேட்கலாம்ல. யாரா சோத்துல தண்ணி ஊத்த?
ஏ மச்சான், நீ ஏன்டா கோவப்படுற?
சோத்துல எவ்வளவு தண்ணி ஊத்துவானா? அது மனசாட்சி இல்லையா?
இல்லை இப்போ சோத்துல தண்ணியை ஊற்றாம என்ன பொண்டாடி தலையில் ஊற்றுவாங்க.
அப்ப குழம்புல தண்ணி ஊத்த சொல்ற?
அட குழம்புல தண்ணியை ஊற்றினா விருந்தாடி கூடிடுச்சுன்னா சுடு தண்ணி காய வச்சு ஊற்றுறாலே இப்போ ரசம் சாப்பிட்டான்.
ஆமா,
அது மாதிரி கலந்து சாப்பிடுவோம் இல்லையா?
ஓ, ஆளு கூடிருச்சுன்னா சுடு தண்ணி.
சோத்துல தண்ணியை ஊற்றி, குழம்புல தண்ணியை ஊற்றி, புருஷன் தலையில் 2 குடத்தை தண்ணியை ஊற்றி, அட இன்னைக்கு தான் அந்த ஆள் திருவிழா அன்னைக்கு தான் ஓயாமல் கடைக்கு போவான்னு கேட்பேன்.
ஏய், எதுக்கு அவன் தலையில? எப்படி சொல்ற?
10:45லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படி?
கறி எடுத்தாச்சா போயிட்டு வரவா, அந்த சிக்கன் பொடி வாங்கிட்டியா, கறி மசாலா பட்டை இருக்கா?
ஆஹா, சரி. ஓ,
மற்ற நாள்லாம் கடைக்கு போய் சொன்னால் போக மாட்டேன்.
ஆ,
அன்னைக்குன்னு ஓயாமல் கேட்பேன். 10:45லேருந்து தொடங்குற ஆள்கிட்ட நைட்டு 9:45 வரை அவங்க நிற போதை ஆயிரும்.
என்ன? ஓ,
போக வர போக நிற போதை ஆயிரும். அப்புறம் வண்டி குணங்கிரும்.
சரி,
குணங்கிருச்சுன்னா 2 குடம் தண்ணியை ஊற்றினா தான் தெளிவு கொடுக்கும்.
அப்படியா?
அதுக்கு தான் சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கள்லாம் முதலாளி, நாங்கள்லாம் தொழிலாளி.
ஆ
ஒரு ஒரு ஆளும் 5000 10,000 வரியை கொடுத்து நாடகம் வச்சுருக்கீங்க. நாடகம் வைக்கிற சின்ன விஷயம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அவ்வளோ பொறுமையாக நாடகம் சீரும் சிறப்புமா இருக்கும்.
பாலே.
அதனால் எல்லாரும் வெளியே வர இந்த 3 மணி வரை இந்த நாடகத்தை ரசிகன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பேரன்பார்ந்த பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை அம்மா இடமா இல்லைங்கன்னு உட்காந்து பார்த்தாங்க. வாங்க இப்படி வாங்க, இப்படி முன்னால் வந்து இப்போ உட்காருங்க. எங்கள் முகரையா வீட்டில் பொண்டாட்டி தான் என் முகரையை பார்க்குது இல்லை, இங்கேயாவது எங்கள் முகரையை பாருங்க. என் பொண்டாட்டில் என்ன வீட்டுக்கே வரப்படான்னு சொல்லிட்டா.
எதுக்கு?
பக்கத்து வீட்டில் உள்ள பொம்பளை வச்சிருந்தா மசூரில் வர சொல்லுவா.
நீ அப்படிப்பட்ட ஆளு தானே.
எல்லாரும் முன்னால் வந்து உட்காந்து நாடகத்தை ரசிக்கணும். அதனால பேரன்பார்ந்த பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறிப்படிக்கு விழா அக்கா எங்கிட்டு நாள் கொண்டு வாங்க. அக்கா புருட்டு மிச்சர் அக்கா பாவம் ஒன்று வாங்கி தின்றீங்க.
என்னதுயா?
புருட்டு மிச்சர் கொண்டாங்க, 5-6 வாங்கி கொடுங்க. உங்கள் பேரை சொல்லி நாளைக்கு போகிற ஊரில் லட்சுமி அக்கா கொண்டாந்து கொடுத்துச்சு, நம்ம வைக்கிறதாண்டா பேர் அப்படின்னு உங்கள் பேரை சொல்லி நாங்கள் நாளைக்கு போகிற ஊரில் நாடகத்தில் சொல்லுவோம்.
லட்சுமி அக்காவா? அப்படியா? 3 மணிக்கு தர்றாங்களா?
ஆமாம். அதனால் நாடகத்தை சிரம ரசிகன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்ம ஊரில் வீட்டிருக்கின்ற அந்த தெய்வத்தை வணங்கி, என்ன நாடகம்னா எந்த நாடகம் வந்தாலும் ஒரு 4 மாதம் ஒரு வருஷம் 3 மாதத்துக்கு முன்னாலே அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
ஏன் மச்சான்
ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒரு நாடகத்துக்கு கொடுத்த அட்வான்ஸு 2 நாள் தான் ஆகுது.
எப்படி சொல்ற?
முந்தா நாள் தான் கொடுத்தான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
3 நாளைக்கு முன்னாலே அட்வான்ஸ் கொடுத்து இதே மாதிரி நல்ல கலைஞர்களை தேர்வு செஞ்சு இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கார் மச்சான் maruthamani அவர்கள். அதனால் விடிகிற வரை இந்த நாடகத்தை இப்போதான் ஆள் வந்துக்கிட்டே இருக்கா. அப்படியே முன்னால் வந்து உட்காருங்க. நீங்கள் எவ்வளோக்கு முன்னால் வந்து உட்காருங்களோ அவ்வளோக்கு நாடகம் முன்னால் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் பின்னால் ஒன்றும் இல்லை, நாங்களும் பின்னால் இழுத்துரு வண்டி.
தயவு செய்து எல்லாரும் கலையரங்கத்துல வந்து உட்காருங்க.
எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கு. அதனால் நம்ம ஊரில் வெற்றிருக்கின்ற அந்த தெய்வத்தை வணங்கி, அந்த முத்துமாரியம்மன் அந்த பரிவார தெய்வங்கள் அனைத்து தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை துவங்குவோம். ஏன்னா அந்த தெய்வத்துக்காகத்தான் இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த தெய்வத்துக்காக இந்த விழா வைக்கணும்னு இந்த நாடகம் நடத்தணும் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். முதல்ல ஒரு கூட்டம் போடுவாங்க, கோயில் கூட்டம் போடுவாங்க.
எதுக்கு? சரி.
அதை 2 பேர் மட்டும் வராமல் இருந்திருக்காங்க, வராமல் இருப்பாங்க.
ஆ ஆ
ஏய் அவன் ஜவுரியா மயிருக்கு வர மாட்டேங்கிறான், என்னடா கூட்டம் மயிர் ஓடுறியா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் கிளஞ்சு போயிடும்.
இல்லை டீ வயிறு குடிச்சிட்டு இருக்காரு. ஆ
மறுபடிக்கும் ஒரு கூட்டம் போடுவாங்க, அதில் 2 பேர் வராமல் இருப்பேன்.
அப்படியா?
சிப்பனும் லோகம்.
ஓஹோ, சுப்பனு லோகம்.
அப்போ நாங்களாம் இழுச்சா போய் அவங்கெல்லாம் கட்டிக்கார இதோ அப்படின்னு சொல்லி அந்த கூட்டமும் கிளஞ்சு போயிடும்.
ஓ சரி.
மறுபடிக்கும் ஏன்டா வேத்தா நாடகம் பார்க்க ஆள் வருது வரல, நம்ம ஒரு ஆள் நாடகம் பார்க்கலாம் பார்க்கல, நம்ம மாரியாத்தை பார்க்கும் அப்படின்னு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் இருந்தாலும் சரி, 10 பேர் இருந்தாலும் சரி, 5000ம்னா 5000 தான் வரி, 10,000ம்னா 10,000 தான் வரி.
ஆ ஓ ஆ ஓ ஆ
எவ்வளோ சிரமப்பட்டு வரியை போட்டு இந்த நாடகத்தை நடத்துகிறோம்.
ஆ சரி.
மைக் செட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், கொட்டைக்கு கொடுக்கணும், காவல்துறையிட்ட பெர்மிஷன் வாங்கணும், சாப்பாடு ஏற்பாடு செய்யணும், எல்லாமே இந்த விழாவை நோட்டீஸ் அடித்து எல்லா ஊரும் ஒட்டணும்.
ஆ ஆமாம், ஏற்பாடு செய்யணும். ஆ
எவ்வளோ சிரமப்பட்டு இந்த நாடகத்தை நடத்துகிறோம்.
ஆமாம்.
இந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வெறும் 145 ரூபா தான் செலவு.
மாப்பிள்ள
தள்ளி ஈஸியாக தண்ணியை போட்டு பேசாம பாரு, என்ன நாடகம் போய் நடத்துனாங்க. தள்ளி பப்புனுக்காரன் வந்து தள்ளி பொழியறது மாதிரி 10 பைசா புண்ணியம் இல்லை.
155 மாப்பிள்ள.
தள்ளி குண்டியை குண்டியை ஆட்டிட்டு போயிட்டேன்.
என்ன சாகல உன்னை நீயே பெருமையா சொல்லிக்கிற?
இதெல்லாம் சொன்னா தாண்டா நம்ம நாடகத்தில் பெரிய ஆள் ஆக முடியும். நம்மளே பெரிய ஆள் பெரிய ஆள் சொன்னோம்னா நம்ம வீட்டில் தான் வேலைக்கிறவதை வெட்டலாம்.
அதுவும் போய் நம்ம சொகுசா தெரிஞ்சு விட்டு அங்கே உடனே குனிய வைக்க ரொம்ப மேல் வலிக்குது.
கண்ணியில
ஏண்டா வீட்டுக்கு போக மாட்டேங்கிறான் ஐயா?
ஆமா, அதனால ஐயா நல்லா கேளுங்க.
சகல, எனக்கு ஒரு சந்தேகம்டா சகல, உன்னால குளிக்க முடியல நிமிர முடியலங்கிறிய, வெளியே இருந்தா எப்படா கழுவுவ?
ஆமா, நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, இவனுக்கு இந்த பிரச்சனையா இருக்கு. சந்தேகம் கேட்கணும்டா, அதான்டா மனுஷன்.
அதே மாப்பிள்ளை சந்தேகமா இருக்கு.
ஏண்டா உட்கார்ந்து எந்திரிக்கலைன்னா ஒருத்தனை துணையை கூட்டிட்டு போகணும், ஒரு வாலியை வச்சு இறக்க சொல்லணும்.
எதுக்கு? ஓ ஏப்பா நீ ராஜமோகன்
ஆனா கேள்வி கேட்டுக்கா இருக்கு, நீ கேட்டவன் அப்படி, அதை கேட்டுக்கிட்டு இருக்கவன் அப்படி. அதான் நம்ம ஊருக்கு வந்த பிரச்சனை. நம்ம ஊரில் வீட்டில் இருக்கிற தெய்வத்தை வணங்கி கலை பணியை தூங்க.
ஏப்பா
அண்ணா என்ன கோயில்? வெயில் உகந்த அம்மனை வணங்கி. அண்ணா கொஞ்சம் மாநில மட்டும் ஏதுனே, கொஞ்சம் மாநிலம் வைத்து கொஞ்சம் எக்க வாங்க. ஹலோ ஹலோ. குடும்பத்தோட வீர பெருமாள் பூரா வருவோ வருவோ, இந்த குறைகள் எல்லாம் வெயில் உகந்த அம்மனுக்கிட்டே சொல்வோம். இந்த குறைகள் எல்லாம் வெயில் வந்த அம்மனுக்கிட்டே சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
காதோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம். கவலை வந்தா வெயில் வந்த அம்மன் நினைப்போ, கவலை வந்தா வெயில் உகந்த அம்மன் நினைப்போ. குடும்பத்தோட
குடும்பத்தோட
குடும்பத்தோட வீர பெருமாள் வருவோம் வருவோம்.
வருவோம் வருவோம்,
இந்த குறைகள் எல்லாம் அம்மனுக்கிட்டே சொல்வோம், இந்த குறைகள் எல்லாம் அம்மனுக்கிட்டே சொல்வோம்.
அம்மனுக்கிட்டே சொல்வோம்,
காலோடு கஷ்டப்பட்டு நடப்போ, காலோடு கஷ்டப்பட்டு நடப்போ.
காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
கவலை வந்த அம்மனையே நினைப்போ, கவலை வந்த அம்மனையே நினைப்போ. குடும்பத்தோட பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம்.
மாமா தொட்டில் கட்டுவோம்,
நேற்று கடனை செலுத்தி நாம மணியும் கட்டுவோம். போடியா. பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், நேற்று கடனை செலுத்தி நாம மணியும் கட்டுவோம். அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் அம்மன் கையிலே,
முருகனோட அம்மன் மடியிலே
அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் அம்மன் கையிலே. ஆனந்தமா இருப்பதெல்லாம் அம்மன் கையிலே, ஆனந்தமா இருப்பதெல்லாம் அம்மன் கையிலே. குடும்பத்தோட
குடும்பத்தோட.
ஹலோ. நேற்றைய திட்டிடுவார் அம்மன் தானையா, நேற்றைய திட்டிடுவார் அம்மன் தானையா, நிறைவேற்றி வைப்பதுமே அம்மன் தானையா. போடியா.
தீர்த்திடுவார் அம்மன் தானையா, நிறைவேற்றி வைப்பதுமே அம்மன் தானையா. ஆட்டமாடி வாராரையா அம்மன் தானையா,
ஆட்டமாடி வாராளையா அம்மன் தானையா, அம்மன் தானையா.
ஆட்டமாடி வாராரையா அம்மன் தானையா. ஆதரிக்கும் தெய்வமுமே அம்மன் தானையா, ஆதரிக்கும் தெய்வமுமே அம்மன் தானையா. குடும்பத்தோடு கருங்காலி கம்பெடுத்த அம்மன் தானையா, கருங்காலி கம்பெடுத்த அம்மன் தானையா. அந்த கர்மங்களை தித்திடுவா அம்மன் தானையா. கருங்காலி கம்பெடுத்த அம்மன் தானையா, அந்த கர்மங்களை தித்திடுவா அம்மன் தானையா. ஆட்டமாடி வாராரையா அம்மன் தானையா,
ஆட்டமாடி வாராளையா அம்மன் தானையா.
ஆட்டமாடி வாராரையா அம்மன் தானையா. ஆதரிக்கும் தெய்வமுமே அம்மன் தானையா, ஆதரிக்கும் தெய்வமுமே அம்மன் தானையா. குடும்பத்தோட வீரவர் மறுபுறம் வருவோ வருவோ, குறைகள் எல்லாம் அம்மனுக்கிட்டே சொல்வோம், குறைகள் எல்லாம் அம்மனுக்கிட்டே.
சொல்வோம்.
ஆலோலம் சோ அந்த நாடா இல்லையோடா. எல்லாரும் விடிய வர இந்த நாடகம் நல்லா கை தட்டி உரிச்சா நல்லா கை தட்டுங்க. என்ன நாடாம் பக்கம் வந்த மாதிரியே உட்காந்துருக்கிய. நல்லா கை தட்டினாத்தான் எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கை தட்டினாத்தான் ப்ரெஷர் குறையுதான். ப்ரெஷர் இல்லை ப்ரெஷர். மனுஷன் படுத்தே கிடந்தோம்னா இடுப்பை கடுக்கும், உட்காந்தே இருந்தோம்னா கால் மர மர மரன்னு கால் சூவேரிக்கிறோம். இந்த கையை எப்படி வச்சோம்னா கை மர மர மரன்னு இருக்கும்.
சரி.
இந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு தான் கைதட்ட சொல்றது.
ஓ,
எதுக்கு ஊரில் காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கள்லாம் பெண்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி ஜாக்கெட்டு மட்டும் 800 ரூபா தைய கூலி கொடுத்து தச்சு புருஷன் புள்ள அம்புட்டு வேலிக்கருவை வெட்டி வெயிலில் கடந்து சாவேன். தௌசண்டில் 32 ஓட்டை இருக்கும். இப்போ நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து கும்மி ஓட்டினா பார்த்தியா எப்படி அப்படி தன்ன நானே நந்தன்ன நானே தன்ன நானே தன்னானே
அடி தன்னா வீரந்தன்னா வீரந்தன்னா வீரந்தானே.
ஆத்தா வரத பாருங்கடியா
அத்தா வரல வாருங்கடியே
அப்படியா செஞ்சு வரத பாருங்கடியா.
தன்னன்னா வீரந்தானே தன தன்னன்னா வீரந்தானே
அப்படியே நானே தன்ன நானே தன்ன நானே தன்னானே.
தன்னன்னா வீரந்தானே தன தான நன்னா வீரந்தானே
தலையில தாள பூவா மடியில மல்லிய. ஏ அமுத ஆனந்து பஞ்சம் கொட்டுக்கடி பெரிய பொல்லாத புருஷனை கண்டுகிட்டிய அப்படின்னு கும்மி கொட்டையில அப்படி பேசிக்கிடுவாங்க.
தன்னன்னா வீரந்தானே தன்னன்னா வீரந்தானே.
ஏ அமுத ஆனந்தி பஞ்சாரணம் கொட்டுங்கடி அப்படின்னு. அதுல நம்மால ஆம்பளை இடையில நுழைவான் பாரு. அவங்க போட்ட கட்டிங்க்கு கண்ண கண்ண கண்ணன் இருக்கும். நல்ல செவத்த பொம்பளையா இருக்கும், யாருன்னே தெரியாது. அது பக்கத்தில் போய் நின்றுக்கிறோம். நின்றுக்கிட்டு அத்தாச்சி அத்தாச்சி அப்படின்னு பல்ல காமிச்சிட்டு அது பக்கத்தில் நின்று ஒரு ரவுண்டு சுற்றி வருவேன். தன்னன நாளின தன்னன நாளின ரெண்டாவது ரவுண்டு அத்தாச்சி இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அறுத்துக்கிட்டு மண்டையை ஓடுத்துக்கிட்டு முளைப்பாரி நடு ரோட்டில் கிடக்கும். செம்பு ஒரு பக்கம் கிடக்கும், வேப்பங்குளம் ஒரு பக்கம் கிடக்கும்.
சரி,
பூசாரி வெறும் மாதிரியே முழிப்பார், ஏன்டா முளைப்பாரி போட்டான் அப்படின்னு.
எதுக்கு அப்படி பிரிக்கிறாரு?
அப்புறம் நம்ம ஆளு போல அம்புட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பா. அது மாதிரி இல்லாமல் பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிகன் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
ம்.